நம்ம ராசியில் நட்சத்திரத்தில் அப்படின்னு நமக்கு ஒரு சில கணக்குகள் இருக்குது. இந்த மந்திரத்தை சொன்னால் சிறப்பு அப்படின்னு சொல்லி இவங்க வழிபட வேண்டிய தெய்வம், வழிபட வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லும்பொழுது நான் என்ன மாதிரியான manthirangal சொல்லலாம், என்ன சொன்னால் என்னுடைய ராசிக்கு நான் இன்னும் மேலே மேலே நன்னா இருப்பேன். அவன் தெளிவாக தான் செய்வான், அவனை தானும் குழம்பி அடுத்தவனையும் குழப்பி விட்டு அவன் அந்த வேலையை சரியாக செய்ய விடாமல் சும்மா இருந்தாலும் கம்முன்னு இருக்கலாம், வாயை கொடுத்து மாட்டிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதெல்லாம் சில சொல்லுவாங்க இல்லையா, மூர்த்தி சின்னதாக இருந்தாலும் கீர்த்தி பெருசு, சக்தி பெருசுன்னு சொல்லுவாங்க இல்லையா? மந்திரங்களையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம சில விஷயங்களையும் நம்ம கற்றுண்டாதான்.
arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக நேர்காணல்ல ஜோதிடர் ராஜ்குமார் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்போ 12 ராசிகளுக்குமே இந்தந்த கோவில்களுக்கு போனால் இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேஷம் டு மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உரிய தெய்வம் எது, எந்த கோவிலுக்கு அவங்க போகணும், அவங்களுக்கான மந்திரம் வேற இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ அதை பற்றி பேசலாம்.
அதாவது நம்ம ராசியில் நட்சத்திரத்தில் அப்படின்னு நமக்கு ஒரு சில கணக்குகள் இருக்குது.
ம்
இன்றைக்கி கோவிலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால், கோவிலுக்கு போகிறோன்னா 108 archanai சொல்லி நமக்கு அர்ச்சனை பண்ணி தராங்க.
ம்
அர்ச்சனை பண்ணும்போது நம்ம என்ன சொல்கிறோம், போன உடனே பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுறோம்.
ஆமாம்.
ஸோ அந்த பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணும்போது இப்போது 12 ராசியில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ராசியில் பிறந்திருப்பாங்க. இப்போ ஒரு மேஷ ராசி அப்படின்னு சொன்னால், இந்த மேஷ ராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கு போனால் சிறப்பு, இந்த மந்திரத்தை சொன்னால் சிறப்பு அப்படின்னு சொல்லி அவங்க ராசிக்கு சில விஷயங்கள் உண்டு.
ம்
ஆனால் அதை வந்து எப்படின்னு அவங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும். அவங்களுக்கு எப்பயாவது ஒரு ஊருக்கு போகிறாங்க, இப்போ இந்த கோவில் சொல்கிற கூட சாமி இந்த கோவில் சொல்லியிருக்காங்க, ஸோ இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வந்தால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை நோட் பண்ணி வச்சுன்னு அவங்க போகணும்.
ம்
போனால் அவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும்.
ம்
அப்படி நம்ம பார்க்கும்பொழுது இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது, மேஷ ராசின்னு அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி, பரணி நட்சத்திரம் மேஷ ராசி, அதே போல் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரைக்கும் மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னு சொன்னால் இவங்க வழிபட வேண்டிய தெய்வம், வழிபட வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லும்பொழுது உபாசனா தெய்வம்னு ஒன்று இருக்குது.
ம்
கோவிலுக்கு போக இந்த ராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கு போக வேண்டியதுன்னு ஒன்று இருக்குது. அதே போல் இவங்க இந்த மந்திரம் சொல்லணும்னு ஒன்று இருக்குது.
ம்
இதெல்லாம் சாஸ்திரபூர்வமாக இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால் அவங்களுக்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வரணுமா. போனால் பா இந்த கோயிலுக்கு போனோம், போயிட்டு வந்தோம், இன்றைக்கி நல்லா இருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அப்படி சொல்லும்போது அந்த மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது திருவடவூர் அப்படின்னு இருக்குது, அந்த ஊருக்கு கண்டிப்பாக போகணும்.
ம்
அதே போல் அடுத்தது சீர்காழி பக்கத்தில் இருக்கக்கூடிய சட்டநாதர் கோவில்னு இருக்குது.
ம்
ஸோ அந்த ரெண்டு கோவிலுக்கும் எப்போ டைம் கிடைக்கிறதோ போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க லைஃப்பில் சொல்லி வச்சு சக்ஸஸ் பண்ணுவாங்க.
ம்
அவங்க ஜாதகம் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் சொல்லி வச்சு சக்ஸஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே போல் அந்த மேஷ ராசிக்காரர்கள், இப்போ நான் மேஷ ராசி அப்படின்னு சொன்னால் நான் என்ன மாதிரியான manthirangal சொல்லலாம், என்ன சொன்னால் என்னுடைய ராசிக்கு நான் இன்னும் மேலே மேலே நல்லா இருப்பேன். இப்போ நான் ஒரு வேலையாக போகிறேன், எனக்கு அந்த வேலை சக்ஸஸ் ஆகணும், நான் என்னுடைய விஷயம் எனக்கு அடுத்தடுத்து நான் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்லோகத்தை மேஷ ராசிக்காரர்கள் சொன்னால் சிறப்பு.
ம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் மேஷாய நமஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் மேஷாய நமஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் மேஷாய நமஹா. அவ்வளோதான். எத்தனை தடவை சொல்லணும்? 27 தடவை சொல்லணும். கையில் கொஞ்சம் விபூதி வச்சுக்கோங்க. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். நெத்தியில் அந்த விபூதியை வச்சுக்கோங்க. அமோகமாக இருக்கும். வெளியில் போகிறீங்களா, நெத்தியில் அந்த விபூதி வச்சுட்டு போங்க. போனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மேஷ ராசிக்காரர்கள் எங்கே இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கு இந்த கோவிலுக்கு போக எப்போ நேரம் கிடைக்கிறதோ, உங்கள் ராசிக்கான கோவில் அது திருவடவூர் சட்டநாதர் கோவில். எப்போ டைம் கிடைக்கிறதோ போங்க.
ம்.
இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ராசிக்கான உங்கள் மந்திரத்தை சொல்லுங்கள். லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுங்கள்.
நிச்சயமா. ரிஷப ராசிக்காரர்கள் போக வேண்டிய கோவில்.
ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் படாத பாடுபட்டுட்டு போன வருஷம் முந்தின வருஷம்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சுட்டாங்க. ரெண்டாவது ரொம்ப நேர்மையானவர்கள், ரொம்ப அதாவது ரொம்ப பாசமானவர்களாக இருப்பாங்க. ரொம்ப அதாவது ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கூட ஒரு அதிர்ச்சியெல்லாம் கூட அவங்களால தாங்க முடியாது. ஆனால் அவங்க லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா போராடி தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது உண்டு. அதுவும் இந்த ரிஷபராசின்னு எது எதெல்லாம் ரிஷபராசி, கிருத்திகா நட்சத்திரம் 3 2 3 பாதம் 4 பாதம் வரைக்கும் ரிஷபராசி, கிருத்திகா ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி, இதெல்லாம் வந்து இந்த ரிஷபராசியில் வரக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரம் அந்த இதெல்லாம் வரும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்போது இவங்க எந்தெந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் ஃபஸ்ட்டு இவங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் 2 கோவிலுக்கு போகணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சுசீந்திரம்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போயிட்டு வரணும்.
ம்.
ரெண்டாவது எப்போ டைம் கிடைக்கிறதோ திருவண்ணாமலை போயிட்டு வரணும். திருவண்ணாமலை போயிட்டு வர்றது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப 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 சக்ஸஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். திருவண்ணாமலை கிரிவலம் மாதம் மாதம் நீங்கள் போனாலும் நல்லது. நீங்கள் எப்பெல்லாம் திருவண்ணாமலை போயிட்டு வரீங்களோ அப்போல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பெரும் மாற்றத்தை உண்டு பண்ணும். அதே போல் நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ரிஷபராசிக்குன்னு என்ன ஸ்லோகம் சொன்னால் நல்லது? ஓம் ஹ்ரீம் க்ளௌம் விருஷபாய நமஹா. ஓம் ஹ்ரீம் க்ளௌம் விருஷபாய நமஹா. ஓம் ஹ்ரீம் க்ளௌம் விருஷபாய நமஹா. இந்த மூல மந்திரத்தை உச்சரிப்பு தவறாமல் கரெக்டாக சொல்லணும். அதுதான் அதில் உள்ளது.
ம்.
இப்போ ஒரு மூல மந்திரம் குரு மூலமாக கற்றுக்கணும். ஒரு குரு மூலமாக இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் ஓம் ஹ்ரீம் க்ளௌம் விருஷபாய நமஹா இந்த நோட்டில் எழுதி வச்சுட்டு பிழை மாறாமல், அது வார்த்தையில் பிழை இல்லாமல் சொல்ல வேண்டும். சொன்னீங்கன்னு சொன்னால் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணலாம்.
இதுவும் 27 முறை தான் சொல்லணும்.
எல்லா 12 ராசிக்குமே 27 முறை சொல்லணும்.
ம். 27 முறை சொல்லிட்டு விபூதி வச்சுக்கணும். ஓகே.
விபூதி வச்சுக்கணும்.
அடுத்ததான் மிதுன ராசிக்காரர்கள் போக வேண்டிய கோவில், அவங்களுக்கான மந்திரம்.
மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாகவே வந்து இப்போ ஒரு ராசி அப்படின்னு கேட்கும்போது வெறும் அந்த ராசிக்கான கோவில் அப்படின்னு சொல்கிறத விடமா மிதுன ராசி அப்படின்னு சொன்னால் வந்து அவங்களுக்கு எப்படின்னா மிதுன ராசிங்கிறது உபய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
உபய ராசி அப்படின்னு எப்படின்னா தானும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி விட்டுருவாங்க.
ம்.
பார்த்துருக்கீங்களா? அவன் தெளிவாக தான் செய்வான். அவனை தானும் குழம்பி அடுத்தவனையும் குழப்பி விட்டு அவன் அந்த வேலையை சரியாக செய்ய விடாமல், அதாவது எப்போதுமே டபுள் மைண்டட் பர்சன் அவங்க தான். வாயை கொடுத்து மாட்டிப்பாங்க. ஏதாவது இப்போ சும்மா இருந்தாலும் கம்முன்னு இருக்கலாம், வாயை கொடுத்து மாட்டிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகமாக உண்டு. சில நேரத்தில் மிதுன ராசிக்காரர்கள் முன்னோன்னு தனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி சில பேரெல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா உண்டு. ஆனால் அந்த மிதுன ராசிக்காரர்கள் எப்போதுமே சிவன் பார்வதியுடைய அருள் எப்போதுமே அவங்களுக்கு இருக்கும். அதனால தான் அவங்க வந்து மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது நெல்லையப்பர் காந்திமதி சுவாமி கோவிலுக்கு போயிட்டு வந்தால் இவங்களுக்கு வந்து ரொம்ப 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 அமோகமாக இருப்பாங்க. நெல்லையப்பர் காந்திமதி கோவில்னு இருக்குது. மிதுன ராசிக்காரர்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும். அதே போல் இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்குறேன், மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஜென்ம குரு உங்களுக்கு நடந்துன்னு இருக்கு. ஜென்மராமர் வனத்திலேங்கிற மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஸ்லோகத்தை நீங்கள் தினமுமே சொல்லுங்கள். ஓம் ஐம் க்ளௌம் மிதுனாய நமஹா, ஓம் ஐம் க்ளௌம் மிதுனாய நமஹா, ஓம் ஐம் க்ளௌம் மிதுனாய நமஹா. இதை நீங்கள் சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அமோகமாக இருப்பீர்கள்.
நிச்சயம். அடுத்ததா கடக ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில்.
ஓகேம்மா. இப்போது கடகராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, கடகராசின்னொன்னே என்ன தெரியுமா நினச்சிட்றாங்க? ஃபஸ்ட்டு கடகராசிக்காரர்கள்னால் நமக்கு அஷ்டமச்சனி முடிஞ்சிருச்சு, இனிமேல் நமக்கு எல்லாம் சக்ஸஸ், இனிமேல் நம்ம அமோகமாக இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சோம். ஆனாலும் இன்றைக்கி கடகராசிக்காரர்கள் சுற்றி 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 இந்த கடகராசிக்காரர்கள் புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி, இந்த கடகராசிக்காரர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் இருக்காங்க. உங்களுடைய சிரமங்கள் குறையணுமா, நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் லைஃப்பில் நன்னா இருக்கணுமா, நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்லும்போது பாலா திரிபுர சுந்தரி குழந்தை, பாலா திரிபுர சுந்தரி குழந்தை, அந்த குழந்தைய நீங்கள் எவ்வளவு கெட்டியாக நீங்கள் பிடிச்சிடுறீங்களோ அவ்வளோக்குள்ள நல்லது. இது ஒன்று. ரெண்டாவது மேகநாதேஸ்வரர் கோவில்னு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கோவிலுமே அவங்களுக்கு உகந்த கோவில். ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு பெரிய அளவில் பெரிய சக்ஸஸாக இவங்களுக்கெல்லாம் நடக்கக்கூடியதாக இருக்கும். ஓம் ஐம் க்ளீம் சோமாய நமஹா, ஓம் ஐம் க்ளீம் சோமாய நமஹா, ஓம் ஐம் க்ளீம் சோமாய நமஹா அப்படின்னு சொல்லி இந்த கடகராசிக்காரர்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லும்போது சிறப்பாக இருப்பார்கள். ஓம் ஐம் க்ளீம் சோமாய நமஹா. அதாவது சில சொல்லுவாங்க இல்லையா, மூர்த்தி சின்னதாக இருந்தாலும் கீர்த்தி பெருசு, சக்தி பெருசுன்னு சொல்லுவாங்க இல்லையா. எந்த ஒரு விஷயத்தையுமே ஆத்மார்த்தமாக சொல்லணும், எந்த ஒரு விஷயத்தையுமே நல்லா சொல்லணும். ஒருத்தர் கற்றுக் கொடுக்குறாங்கன்னு அதை நல்லபடியாக சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு கதை இருக்குது. என்னென்னா, ஒரு காட்டில் வந்து ஒரு முனிவர் ரொம்ப நாள் தவம் பண்ணிட்டு இருந்தாராம். அப்போ அந்த வழியாக வந்து ஒரு வேடவன் மாதிரி ஒருத்தர் வந்து கேட்டானாம், ஸோ நீங்கள் இங்கே ரொம்ப நாளாக உட்காந்து தவம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எனக்கும் ஏதாவது சொல்லி கொடுத்தீங்கன்னா நானும் ஏதாவது உங்கள் மூலமாக சொல்லி நானும் இறைவனை கும்பிட்டு நானும் என்னுடைய வரக்கூடிய காலத்தை இது பண்ணிப்பேன். முனிவர் அவனை வந்து ஏளனமாக பார்த்தாராம். ஏளனமாக பார்த்துட்டு இவன்லாம் என்னத்தை மந்திரம் சொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஏளனமாக என்ன தெரியுமா சொல்லி கொடுத்தாரான், ஏ போடா ஓம் நம சிவாய சொல்கிறா போடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரான். அதையே அவன் தாரக மந்திரமாக எடுத்துட்டானான். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் அவன் வாட்டுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அவாட்டுக்கு சொல்ல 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 சிவபெருமானை பிரத்யட்சமாக அவனுக்கு காட்சி கொடுத்தான். அந்த அளவுக்கு மறுநாள் வந்து அவங்ககிட்ட வந்து முனிவர்கிட்ட சொல்கிறான், ஐயா நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க, இத்தனை வருஷம் இத்தனை நாள் நான் சொல்லி எனக்கு இவர் உடனே முனிவர் ரொம்ப ஏளனமாக கேட்டார், இத்தனை வருஷமாக நான் இங்கே உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்காத இது உனக்கு கிடைச்சதாங்க, நீங்கள் எப்படி பண்ணினீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் உள்ளன்போட ஆத்மார்த்தமாக சொல்லி கொடுத்ததை அவ்வளோ ஒரு அதி உன்னதோ ஒரு இதோடு நான் சொன்னேன். எனக்கு அப்போ தான் அவருடைய அகம்பாவம் அவருக்கு அழிந்ததாக கதையே இருக்குது. அதனால் இந்த manthirangal சொல்லி கொடுக்கறது, இன்றைக்கி நம்ம ஒரு சேனலில் ஒரு சில விஷயங்கள் நம்ம கோவிலுக்கு போனாலே நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஒரு கோயிலுக்கு ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, டைம் கிடைக்கும் போது கோவிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, நீரில்லா நெற்றிப்பால், நெத்தியில் ஏதாவது இருக்கணும், நெத்தியில் ஏதாவது வச்சுக்கணும் அப்படின்லாம் நம்ம நிறையா சொல்லிக் கொடுக்குறோம். அப்படி சொல்லும்போது manthirangaளையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம சில விஷயங்களையும் நம்ம கற்றுண்டா தான் நம்ம லைஃப்பில் நம்ம நல்லா இருக்க முடியும். இதெல்லாம் எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? இந்த ராசி ஸ்லோகம்லாம் சொல்லுங்கள், இதெல்லாம் எவ்வளோ விசேஷமானது தெரியுமா? இதெல்லாம் நம்ம சொல்ல சொல்ல தான் நம்ம வாழ்க்கையில் நல்லா இருப்போம்.
அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்கள் எந்த கோவில்களுக்கு போகணும், இவங்களுக்கான மந்திரம்?
சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களா அவங்க கோப குணம் உண்டவர்கள்.
ம்.
சிம்மம்னாலே பயப்படுவாங்க. மக நட்சத்திரம் சிம்ம ராசி, பூர நட்சத்திரம் சிம்ம ராசி, உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரைக்கும் சிம்ம ராசி இருக்குது. சிம்ம ராசிக்காரனாலே கோபம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் என்ன இருக்கும்? குணம் இருக்கும்.
குணமும் இருக்கும்.
அப்போ அந்த குணம் இருக்கக்கூடிய இடம் அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கண்டகச்சனியினால் கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி சிம்ம ராசிக்காரர்கள் படாத பாடு பட்டுன்னு இருக்காங்க. ஏதாவது நமக்கு ஒரு நல்ல வழி பிறக்குமா, நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னென்னா, திருவெண்காடு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு சிம்ம ராசிக்காரர்கள்.
ம்.
அடுத்ததாக திருவிடை மருதூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. திருவிடை மருதூர்னு கும்பகோணத்துக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு கோவில்.
ம்.
சிம்ம ராசிக்கு உகந்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவங்களுக்கு பல மாற்றங்கள், நிறைய நல்ல விஷயங்கள். முக்கியமாக நான் இந்த கோவில்லாம் நான் எதுக்காக சொல்கிறேன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வாழ்க்கையில் கெடுதல் ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருந்தால் கூட உங்களுடைய கர்ம வினைகள் வரைக்கும் தீரக்கூடிய ஆலயம் இந்த ஆலயங்கள் இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடியது.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன manthirangal சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஓம் ஐம் க்ளௌம், ஓம் ஐம் க்ளௌம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மந்திரத்தை மட்டும் என்றைக்குமே அந்த ஒரு உச்சரிப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மந்திர உச்சரிப்பு அப்படிங்கிறது நான் மறுபடியும் சொல்கிறது, அந்த மந்திர உச்சரிப்பு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது.
ம். ம்.
அதனால் உங்கள் சிம்ம ராசி இப்போ நீங்கள் உங்களோட டேர்ன் வருதா நீங்கள் கேட்குறீங்களா, அந்த மந்திர உச்சரிப்பை கரெக்டாக கேட்டுக்கோங்க. ஓம் ஹ்ரீம் க்ளௌம் சூர்யாய நமஹா, ஓம் ஹ்ரீம் க்ளௌம் சூர்யாய நமஹா, ஓம் ஹ்ரீம் க்ளௌம் சூர்யாய நமஹா.
ம். ம்.
ஏன் சூர்யாய நமஹான்னு நம்ம சொல்கிறோம்? சிம்ம ராசிக்கு அதிபதி யார்? சூரிய பகவான். ஓம் ஹ்ரீம் க்ளௌம் சூர்யாய நமஹா. சிம்ம ராசிக்காரர்கள் இதை சொல்ல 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 நிறைய நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் வரும்.
நிச்சயமா. அடுத்ததா கன்னி ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில் மந்திரம்.
கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு கன்னிராசிக்காரர்கள் சொன்னாலே ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வரும். அதாவது உனக்கு என்னப்பா நீ கன்னிராசிக்காரர்கள், அவங்க படுற கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும், என்ன எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது, எவ்வளோ பிரச்சனையில் வேலை இல்லாமல் இருக்கிறது. இந்த கன்னிராசி, அதாவது சில பேருக்கு அந்த அந்த ஒரு விஷயம் கன்னிராசினாலே இவங்கக்கிட்ட என்னமோ பெண்கள்லாம் நிறையா பேசுகிற மாதிரியும், ஆனால் இவன் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறது இவனுக்கு மட்டுமே தான் அது தெரியும். ஆனால் அந்த கன்னிராசிக்காரர்கள்னால் அவங்களுக்கு வந்து அது ஒரு பேர், அப்பா நீ கன்னிராசி அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஒரு இது பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா அந்த கன்னிராசி பொறுத்தளவுக்கு அவ்வளோ கஷ்டங்களை லைஃப்பில் அனுபவிக்கக்கூடிய உத்தர நட்சத்திரம் கன்னிராசி, சித்திர நட்சத்திரம் கன்னிராசி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசி, இதெல்லாம் கன்னிராசி வகையை சேர்ந்த. இதில் இந்த உத்தர நட்சத்திரம் கன்னிராசிக்காரர்கள் ஓரளவுக்கு வந்துடுவாங்க, ஏதாவது ஒன்று இப்போ பண்ணி மேலே வந்துடுவாங்க.
ம்.
இந்த சித்திர நட்சத்திரம் கன்னிராசி படாத பாடு படுத்தி எடுத்துரும் அவங்கள.
ம்.
ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசி தத்தி புத்தி ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி மேலே வந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த கன்னிராசின்னு பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு அந்த சிரமங்கள் அப்படிங்கிறது நிறையா இருக்க தான் இருக்கும். இருந்தாலும் வைராக்கியம் ஜாஸ்தி, will power ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
நான் என்னால் முடியும், என்னால் ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்க சாதிக்கணும்னு நினச்சாங்கன்னா சாதிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அந்த கன்னியாராசிக்கு they have a own will power நிறைய இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, கன்னிராசி பொறுத்தளவுக்கு குரு இல்லாமல் பல வித்தைகளை கற்றவர். குருவே தேவையில்லை இவங்களுக்கு, குரு இல்லாமலே பல வித்தைகளை கற்றவர்.
ம்.
ஒன்று சொல்லி கொடுக்குறாங்க, ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது அப்படியே டக்குன்னு பண்ண கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
ஆமா.
இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவங்க சொல்ல வேண்டிய மந்திரம், இவங்க செல்ல வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லும்போது, செல்ல வேண்டிய ஆலயம் அப்படின்னு எடுத்துக்கும்போது பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் இவங்களுக்கு ரொம்ப விசேஷமான. கும்பகோணத்தில் பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மனுக்கு வெத்தலை மாலை போடுறது, அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுறது முதல் விசேஷம்.
ம்.
ரெண்டாவது அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் கோவில்னு இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இந்த கன்னிராசிக்காரர்கள் அமோகமாக இருப்பாங்க.
ம்.
மூணாவதாக ஒரு கோவில் சொல்கிறாங்க சாஸ்திரம், மூணாவதாக ஒரு கோவில் மூவானூர்னு இருக்குது. ஆனால் அது எங்கே இருக்குதுன்னு தெரியல. ஆனால் மேப்பில் பார்க்கணும் சொல்கிறோம், சுவடியிலலாம் சொல்கிறாங்க மூவானூர்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த கோவில் ரொம்ப விசேஷமானது சொல்கிறாங்க. ஸோ இந்த கோவிலாம் விசேஷமானது. அவங்க சொல்ல வேண்டிய மந்திரம், கன்னியாராசிக்காரர்கள் தினமும் காலையில் மாலையில் உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ நீங்கள் சொல்ல வேண்டியது ஓம் ஐம் க்ளௌம் கன்யாய நமஹா, ஓம் ஐம் க்ளௌம் கன்யாய நமஹா, ஓம் ஐம் க்ளௌம் கன்யாய நமஹா. இதை நீங்கள் சொல்லிகிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.